ஹே ஹலோ பியூட்டிஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது காடஸ் ப்ளஸ் you from டெத்தோட episode two. எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பிரஸ்காரங்களாம் வெளியே போயிட்ட பிறகு சிங் வந்து கமாண்டர் கிட்ட நான் தானே இந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறேன்னு சொன்னேன், அப்புறம் எதுக்கு இந்த கேஸில் கிங்கை வந்து இன்வால்வ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கமாண்டர் வந்து மேலிடத்துலேருந்து இந்த கேஸை சீக்கிரமாக முடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் கிங்கை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் சேர்ந்து தான் வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கிங் வந்து சிங் கிட்ட ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுக்குறான். உடனே சிங் வந்து இதெல்லாம் தேவையில்லை, நீனும் நானும் வந்து ஒர்க்குக்காக தான் ஒன்றா வந்து இருக்க போகிறோம், மற்றபடி இதெல்லாம் வந்து நம்மளுக்குள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதனால கிங் வந்து சரி இருக்கட்டும், உன் பின்னாடி நிற்கிறானே அவன் வந்து யார் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து அவன் வந்து வெறும் விட்னஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே கிங் வந்து சரி அப்படின்னா நான் வந்து மீட்டிங்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சிங் வந்து துப் கிட்ட எனக்கு வந்து மீட்டிங்க்கு போக வேண்டியது இருக்குது, அதனால நீ என்னோட ரூம்குள்ளே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரூமுக்கு கூட்டிகிட்டு வருவான். உள்ளே கூட்டிகிட்டு வந்த பிறகும் கூட அவனோட கையை வந்து டைட்டாக பிடிச்சிட்டு இருப்பான். இதனால துப் வந்து டக்குன்னு கையை பார்க்குறான். அதுக்கப்புறம் தான் சிங் வந்து அவனோட கையை விடுறான். அப்புறம் துப் வந்து சிங் கிட்ட இதுக்கு மேலே இந்த கேஸை நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாட்டீங்களா, எனக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப் வந்து எனக்கு அந்த கிங்கு மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, ஒருவேளை நான் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு பழி என் து என் மேலே தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சிங் வந்து அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத, நான் வந்து உனக்கு அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே துப் வந்து உங்களுக்கு என் மேலே எவ்வளோ அன்பும் அக்கறையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சிங் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று அப்படின்னா நான் தான் வந்து உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், அப்படி இருக்கும்போது என்ன தான் வந்து எல்லாருமே கேட்பாங்க, அதனால தான் நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் செய் வந்து சிங் கிட்ட லேப் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக வந்திருப்பான். அப்படி வரும்போது தான் இவனுக்கு கிங் வந்து இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ண போகிறான் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியுது. அதனால இதை பற்றி சிங் கிட்ட கேட்குறான். இதுக்கு சிங் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேல் நானும் அவனும் சேர்ந்து தான் வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவன் என் கூட ஒர்க் பண்ண போகிறான் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து பழைய மாதிரி இப்பவும் நடந்துக்கிட்டான் அப்படின்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேப் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு உள்ளே போகிறான். அதுக்கப்புறம் மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. கிங்கும் சிங்கும் ஒரே நேரத்தில் இறந்தவங்க எல்லாருக்குமே தொடர்பு இருக்கா இல்லைன்னா தொடர்பு இல்லாமல் வந்து எல்லாரும் இறந்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போவே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடாத குறையா முட்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சே கிட்ட வந்து இந்த பாடியை பற்றின டீட்டெயில் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு சே வந்து எல்லா பாடியுமே ஒரு ஒரு நாள் கேப் விட்டு கொல்லப்பட்டிருக்கு, ஆனால் இறந்தவங்க எல்லாருமே அந்த மாலில் வந்து கொல்லப்படலை, வேற எங்கேயோ கொல்லப்பட்டு அங்கே வந்து இழுத்துட்டு வந்து தொங்க விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து இதில் யார் வந்து லாஸ்ட்டாக கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறான். உடனே சேய் வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கல்ல அவங்க தான் வந்து லாஸ்ட்டாக கொல்லப்பட்டிருப்பாங்க, உடனே அவங்களோட பேரை சொல்கிறான். அதுக்கப்புறம் சிங் வந்து கொஞ்சம் நாளாக யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறதுல இவங்களோட கேஸ் மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அதனால இவங்களோட வீட்டுக்கு போய் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த டிரான்ஸ்ஜெண்டரோட வீட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. அப்போ கிங் வந்து சிங் முன்னாடி வந்து நிற்கிறான். அப்போ தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி காட்டுறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா தான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, சிங் வந்து ஒரு கேஸில் ஒரு விட்னஸை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருப்பான். ஆனால் கிங் வந்து அந்த விட்னஸ் கிட்ட போயிட்டு நீ தான் குற்றவாளி அப்படிங்கிறத ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு மென்டல் டார்ச்சர் வந்து கொடுத்துருப்பான். அதனால இவனால் அவன் வந்து செத்து போயிட்டுதான். இதனால தான் சிங் வந்து கிங் மேலே ரொம்பவே கோவமா இருப்பான் போல. அதுக்கப்புறம் இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. கிங் வந்து நம்ம முன்னாடி இருந்த மாதிரியே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாமா அப்படின்னு கேட்பான். ஆனால் இதுக்கு சிங் வந்து கமாண்டரை வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால தான் உன் கூட வந்து நான் இப்போ சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு கூட ஒத்துக்கிட்டேன், இல்லைன்னா எனக்கு வந்து இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சிங் வந்து அவனோட ரூம்குள்ளே வந்து பார்க்குறான். பார்த்தா அங்கே வந்து துப்பு இருக்க மாட்டான். அதனால பக்கத்தில் வந்து ஏத் அப்படிங்கிற ஒருத்தன் இருப்பான். உடனே அவன்கிட்ட போய் நீ வந்து துப்பை பார்த்தியா அப்படின்னு கேட்குறான். இவன் வந்து நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் இவனுக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிடுது. உடனே துப்பை வந்து தேட ஆரம்பிக்கிறான். அப்போ துப்பு வந்து அவன் முன்னாடி வந்து நிற்கிறான். உடனே சிங் வந்து எங்கே போனான் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப்பு வந்து நீங்கள் மீட்டிங்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பேக்கெட்ல இருந்து பிரெட் எடுத்து இந்தாங்க இதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறான். உடனே சிங் வந்து இது எதுக்கு எனக்காக கொடுக்குற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு நல்லா இருந்தீங்க அப்படின்னா தானே எனக்காக நீங்கள் வந்து கொலையாளி யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். சிங் வந்து அந்த ப்ரெட்டை வாங்கிட்டு இப்போ வந்து போனதோட இருக்கட்டும், இனிமேல் இந்த வெளியே போக வேலையெல்லாம் வச்சுக்காத, உனக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நான் தான் பொறுப்பு, உனக்கு வந்து அது புரியுதா அப்படின்னு கேட்குறான். துப்பும் சரி நான் வந்து உங்ககிட்ட சொல்லாமல் இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து சரி நான் வந்து இப்போ வெளியே போகிறேன், நான் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நீ வந்து இங்கேயே இருக்கியா இல்லை என் கூட வரியா அப்படின்னு கேட்குறான். உடனே இவனா அந்த ரூமை பார்க்குறான். அந்த ரூமை பார்த்ததும் இவனுக்கு பயம் வந்துடுது. அதனால நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூடவே வந்து வெளியே கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் டெரன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது செயின் வந்து அவனுக்கு கால் பண்ணி இந்த கேஸை பற்றின முக்கியமான க்ளூ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு, சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இவனா எனக்கு வந்து ரொம்பவே தூக்கமாக வருது, நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு செய் வந்து இது ரொம்பவே முக்கியமான விஷயம்னு சொல்கிறேன்ல, ஒழுங்காக கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டெரனும் சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து கட் பண்ணுறான். அப்போ தான் அவனோட ஃபோனை வந்து நல்லா நோட் பண்ணி பார்க்குறான். அதில் சிங்குக்கு பதிலாக இனிமேல் கிங் தான் இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. இவனும் அதை யோசிச்சுக்கிட்டே வந்து சரி நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்படி இவன் கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது கிளாஸில் வந்து ஜூஸ் ஊற்றி குடிச்சிக்கிட்டே வந்து கிளம்பிக்கிட்டு இருப்பான். அது வந்து தெரியாமல் டக்குன்னு கீழே விழுந்து உடஞ்சிருது. இதை பார்த்த உடனே இவனுக்கு வந்து ஏதோ அபசகனமாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படியே அதே தாட்டோட வெளியே நடந்து வந்துக்கிட்டு இருப்பான். அப்போ ஒரு காரு வந்து இவனை டக்குன்னு கிராஸ் பண்ணி போகுது. அதில் இவன் பயந்தடிச்சு கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் இவனோட காரில் ஏறிட்டு அந்த காரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறான். ஆனால் அந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அப்போ செய் வந்து கால் பண்ணிட்டு கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டெரைன் வந்து இன்னைக்கு எனக்கு நடக்கிற எல்லாமே வித்தியாசமாகவே இருக்குது, இந்த வித்தியாசத்துக்கு எல்லாமே காரணம் இந்த கேஸ்க்குள்ளே கிங் வந்தது தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இவனுக்கு நடந்ததையும் கிங் வந்து கேஸ்க்குள்ளே வந்ததையும் கம்பேர் பண்ணி பார்க்குறான். அதுக்கப்புறம் கார் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அவன் அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் சிங் வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நான் வந்து உள்ளே போய் பார்க்குறேன், நீ வந்து இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறான். பார்த்தா அங்கே பக்கத்துலேயே ஒரு கீ வந்து கிங்குக்கு கிடைக்கும். அந்த கீயை வச்சுட்டு அந்த வீட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போய் பார்த்தா அங்கே யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. துப்புக்கு வந்து இறந்தவங்களோட ஃபைல் வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அவன் வந்து சும்மா அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த இறந்தவங்க வந்து இவங்கிட்ட பேசுகிற மாதிரி ஃபீல் ஆகுது. உள்ளே வந்து ஒரு டேபிள் இருக்குல்ல, அந்த டேபிளுக்குள்ளே வந்து ஒரு ஃபைல் இருக்குது. அதை வந்து வெளியே எடுத்து வை அப்படின்ற மாதிரி இவன் காதுக்கு கேட்குது. உள்ளே போய் தேடி பார்த்தவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஜெண்டர் வந்து இந்த வீட்டில் தனியாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் தெரியுது. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து இன்னொரு ரூம் இருக்குது. அந்த ரூம்குள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. அந்த ரூம்லேருந்து ரொம்பவே அதிகமாக ஸ்மெல் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்மெல் வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே பக்கத்துலேயே ஒரு ரெட் கலர் ஸ்க்ரீன் போட்டு தனியாக இன்னொரு ரூம் இருக்குது. அந்த ரூம்குள்ளே போய் சிங் எட்டி பார்க்குறான். அப்போ உள்ளே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இவன் பின்னாடியே வந்து அங்கே என்ன நடந்துருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து இந்த பிளாக் மேஜிக் அது சம்மந்தமாக வந்து ஏதோ பண்ணி வச்சுருக்காங்க. அதை சிங் வந்து எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அப்போ கீழே வந்து ஒரு சிம்பிள் வந்து ரத்தத்தால் எழுதியிருப்பாங்க. பார்த்தா அது ஒரிஜினல் பிளட்டு தான். அதையுமே வந்து இவன் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டையும் இறந்து போனவங்களோட அப்பாவையும் வந்து கூப்பிடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அது துப்பு உள்ள வரான். உடனே கிங் வந்து இவன் இங்கே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கை வந்து முறைக்க ஆரம்பிக்கிறான். உடனே சிங் வந்து துப்பை கூப்பிட்டு இங்கே எதுக்காக வந்த அப்படின்னு கேட்குறான். உடனே துப் வந்து என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இறந்தவங்களோட அப்பா வந்து அவனுக்கு வந்து கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பேற்க முடியாது, அவன் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்த்து சிங் கையில் ஒரு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வரான். அந்த டாக்குமெண்ட்ல வந்து இறந்தவங்களுக்கு சொந்தமான சொத்து, அதுக்கப்புறம் இந்த காசு எல்லாமே அவங்களோட அப்பா பேருக்கே வந்து அந்த இறந்தவங்க வந்து எழுதி வச்சிருக்காங்க. அதுக்கான டாக்குமெண்ட் தான் வந்து இது. இந்த டாக்குமெண்ட்டை அவங்க அப்பா கிட்ட எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் துப்கிட்ட வந்து அந்த பேய் ஹெல்ப் கேட்டிருக்கோம். அவங்க அப்பா அந்த டாக்குமெண்ட்டை பார்த்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் துப் வந்து வெளியே உட்காந்துட்டு இருப்பான். அப்போ கிங்கும் சிங்கும் வந்து வெளியே வராங்க. அப்போ கிங் வந்து சிங் கிட்ட நம்மளுக்குள்ள நிறையவே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, இப்படியே வந்து நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா அது வந்து சரியாக இருக்காது, அதனால எல்லாருமே சேர்ந்து வெளியே சாப்பிட்றதுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறான். ஆனால் சிங் வந்து அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு துப்பை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்போ சிங் வந்து ஃபர்ஸ்ட் ஜீப்புக்குள்ளே ஏறிட்ட பிறகு துப்பு வந்து உள்ளே வருவானா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் துப்பு வந்து அங்கே இருக்கிற மாடியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கே வந்து அவனுக்கு ஏதோ விசித்திரமாக தெரியுது போல இருக்கு. அதுக்கப்புறம் சிங் வந்து சீக்கிரமாக உள்ளே வா அப்படின்னு கூட்டிகிட்ட பிறகு தான் துப்பு வந்து உள்ளே ஏறி உட்காடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் சிங் வந்து துப் கிட்ட உனக்கு அந்த டாக்குமெண்ட் இருக்கிற இடம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். உடனே துப் வந்து மீன் தான் வந்து என்கிட்ட சொன்னது அப்படின்னு சொல்கிறான். இதில் மீன் அப்படிங்கிறது யார் அப்படின்னா அந்த இறந்து போன டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கல்ல, அவங்களோட பேர் வந்து தான் மீன். இதை கேட்டதும் சிங்குக்கு வந்து ஷாக் ஆயிடுது. இறந்து போனவங்கள உங்ககிட்ட வந்து அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப்பும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்களும் இன்ஸ்பெக்டர் கிங்கும் வந்து ரொம்பவே க்ளோஸா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் சேர்ந்து ஒன்றா வேலை பார்க்குறோம் அவ்வளோதான். இந்த கேஸ் வந்து முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் வந்து வேற வேற வேலையை பார்த்து கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஒரு ஹெட் ஆஃபீஸர் கமாண்டர் யூட்டை கூப்பிட்டுட்டு நான் இந்த கேஸை கிங்கை தானே வந்து எடுத்து நடத்த சொன்னேன், அப்படி இருக்கும்போது இதில் ஏன் சிங் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு யூட்டு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்த்தாங்க அப்படின்னா வேலை வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினச்சேன், அதுக்காக தான் ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து ஒர்க் பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஹெட் ஆஃபீஸர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் செய் வந்து டெரன் கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டி, இங்கே பாத்தியா இது வந்து ஒரு கேஸோட ஃபோட்டோஸ், இந்த கேஸ் வந்து சேங்மையில் ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இப்போ எந்த மாதிரி இங்கே வந்து கொலையெல்லாம் நடக்குதோ அதே மாதிரி தான் அங்கேயும் வந்து கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. டெரன் வந்து வழக்கம் போல் நான் தான் சொன்னேன்ல இதெல்லாம் வந்து பிளாக் மேஜிக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு செயின் வந்து அதெல்லாம் இல்லை, இது வந்து ஒரு மர்டர் கேஸு, இது வந்து நம்ம அந்த மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சிங் வந்து ஜீப்பை விட்டு வெளியே வந்துடுறான். ஆனால் துப்பு வந்து வெளியே வர மாட்டேங்கிறான். அவன் அங்கேயே உட்காந்து ஏதோ வரைஞ்சிட்டு இருக்கான். உடனே சிங் வந்து என்னாச்சு என்ன வரைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். உடனே துப்பு வந்து அவன் வரைஞ்சதை காட்டிட்டு, நம்ம வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு போனோம்ல, அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டாவது மாடியில் இந்த மாதிரி ஒரு உருவம் நிற்கிறத நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராயிங்கை காட்டுறான். அப்புறம் எனக்கு என்னமோ அந்த மீன் அப்படிங்கிறவங்க நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து ரொம்பவே இதை கிண்டலாக பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு மட்டும்தான் வந்து எல்லாமே கணக்கு தெரியுமா, நானும் தானே உன் கூட வந்தேன், எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு துப்பு வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் தோ வேசுவனோட சிலை வந்து வச்சுருக்கீங்கல்ல, அந்த சிலையும் உங்கள் கையில் இருக்கிற டேட்டூவும் தான் வந்து உங்களை கோஸ்ட்டுக்கிட்ட இருந்து காப்பாற்றுது அப்படின்னு சொல்கிறான். சொல்லியிருக்கும் போது சிங்கோட கையை வந்து பிடிச்சிட்டு இருப்பான். உடனே சிங் வந்து இதை பார்த்துட்டு, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா நீ வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியல, நீ வந்து என்னை டச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேட்டுவை பற்றி பேசுகிற போல இருக்கு அப்படின்னு கேட்குறான்.
இதுக்கு துப்பு வந்து அப்படிலாம் இல்லை, என்னை நீங்கள் இப்படி டீஸ் பண்ணுறதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சிங் வந்து நீ வந்து என் வீட்டில் தங்கணும் அப்படின்னா நீ பேசுகிறத வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கன்னத்தை பிடிச்சி கிள்ளிக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்தா அங்கே செய்யும் டரைன்னு வந்துடுறாங்க. செய் வந்து சிங்கை கூப்பிட்டு எனக்கு இந்த கேஸ் விஷயமா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே இவங்க நாலு பேரும் வீட்டுக்குள்ளே போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ துப்பு வந்து டெரன் கிட்ட நான் வந்து பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த டெரன் வந்து நீ உண்மையாவே பேயை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை வந்து வாயை பொளந்து கேட்டுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படியே விட்டா டிஸ்கஷன் வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் செய்யும் வந்து யோசிக்கிறாங்க. அதனால துப் கிட்ட நீ வந்து கொஞ்சம் தள்ளி போய் உட்காரு, நாங்கள் வந்து கேஸை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். இவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போய் உட்காந்துக்கிறான். அப்புறம் செய் வந்து நீ என்ன காரணத்துக்காக இவனை வந்து இன்னும் வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து நான் தான் அவனை விட்னஸாக வந்து கூட்டிகிட்டு வந்தேன், அப்படி இருக்கும்போது அவனோட சேஃப்டி வந்து எனக்கு ரொம்பவே முக்கியம்ல, இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், அதனால தான் அவனை என் கூடயே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே செய் வந்து அப்படின்னா அவனை எப்போ தான் வெளியே அனுப்புவேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அவனை வந்து அவனோட வீட்டுக்கு நான் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன விஷயத்துக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே செய் வந்து இப்போ நடந்த கொலை மாதிரியே சியாங் மையில் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு, எப்படி இங்கே இருக்கிற டெட் பாடிஸ்க்கு எல்லாத்துக்குமே கண்ணு வாயும் தைக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி அங்கே இருக்கிற பாடிஸ்க்குமே கண்ணு வாயெல்லாம் வந்து தைக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரே ஆளாக பண்ணியிருக்க இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த பாடியோட டிஎன்ஏவும் அந்த பாடியோட டிஎன்ஏவும் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க சொல்லியிருக்கேன். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அங்கேயும் வந்து கில்லர் கிடைக்கல, அதேமாரி நம்மளோட கேஸ்லேயுமே வந்து கில்லர் கிடைக்கல, இதை பண்ணது ஒரே ஆளாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து இந்த விஷயத்தை வேற யார்கிட்டயும் சொன்னியா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு செய் வந்து இன்னும் நான் கமாண்டர் கிட்ட சொல்லலை, இனிமே தான் கமாண்டர் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து அதெல்லாம் நீ யார்கிட்டயுமே இனிமே சொல்ல வேணாம், இந்த விஷயத்தை வந்து இனிமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் சிங் வந்து ஓரமாக பாட்டு கேட்டுட்டு இருந்த துப்பை வந்து கூப்பிட்டுட்டு, நீ இதுக்கு முன்னாடி என்கிட்ட இந்த ஆன்மாவோட சக்தியை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடலை வந்து பலி கொடுக்கறது அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயம் சொன்னல, அதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப்பு வந்து எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. சிசாகேட் அப்படிங்கிற இடத்துல நான் சின்ன வயசாக இருக்கும்போது கிராண்ட் மாஸ்டர் வந்து இந்த சடங்கை பண்ணுறதுக்காக என்னை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து இவன் சின்ன பையனாக இருக்கான். இவனோட கிராண்ட் மாஸ்டர் வந்து நீ இங்கேயே இருந்துக்கோ, நான் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லா சடங்கையும் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இடத்துல இப்போ வந்து நடக்கிற மாதிரியே லைனாக ஒரு ஏழு டெட் பாடி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த டெட் பாடியை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் காற்றடிச்சு ஒரு டெட் பாடி மேலே இருக்கிற துணி வந்து விலகுது. அதான் சின்ன வயசில் இருக்கிற துப்பு வந்து அந்த டெட் பாடியோட கண்ணு வாயெல்லாம் தைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பான். அதுக்கப்புறம் அந்த இடத்துல சில என்ட்ராக்கான சிம்பிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே சிங்குக்கு வந்து டவுட் வந்துடுது. உடனே அவனோட மொபைலை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பான்ல, அந்த ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரியான சிம்பிள்ஸா அப்படின்னு காட்டுறான். இவனும் அதை பார்த்துட்டு ஆமாம் இதே மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப் வந்து இந்த ஆவிங்களெல்லாம் அழைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் செய் வந்து அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்துட்டு இது வந்து உனக்கு எங்கே கிடச்சிது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து இன்னைக்கு காலையில் நான் ஒரு விக்டம் வீட்டுக்கு போனேன், அந்த விக்டமோட வீட்டில் தான் இந்த சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட உடனே எல்லாரும் ஷாக்காக கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. இவங்க ரெண்டு பேரும் திருப்பி அவங்களோட வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்போ சிங் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். இதுக்கு டெரைன் வந்து நாங்கள் பார்த்து போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்து பார்த்து இருந்துக்கோ, போலீஸும் விட்னஸும் வந்து ஒரே வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான். சிங் வந்து என்னோட வேலை முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவனை வந்து கூடயே வச்சுருக்கேன், இந்த வேலை முடிஞ்சதும் அவன் திருப்பி அவனோட வீட்டுக்கே போயிடுவான் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதை வந்து செய் வந்து நம்ப மாட்டேங்கிறான். அவன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறான். இதை கேட்டதும் சிங்குக்கும் வந்து வெக்கம் வர ஆரம்பிச்சிருது. வந்து கிங் கிட்ட இருந்து நான் அவனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவனை வந்து என் கூட வச்சிருக்கேன், மித்தபடி வேற எதுவுமே கிடையாது. இந்த கேஸ் வந்து முடிஞ்சதும் திருப்பி அவனை வந்து என் வீட்டிலேருந்து துரத்தி அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். உடனே டெரின் வந்து நீ இப்போ வேணும்னா அவனை இங்கேருந்து விரட்டலான்னு நினைக்கலாம், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் போக போக நீயே வந்து அவனை இங்கே இழுத்து வச்சு வச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து அவனை அடிக்கிற மாதிரி போகிறான். இப்படியே வந்து ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க.
செய் வந்து சிங் கிட்ட நீ இனிமேல் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கொடுக்குறியோ அதையே வந்து எனக்கும் ஃபார்வர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். செய் வந்து டெரனுக்காக கார் ஓப்பன் பண்ணி விடுறான். உடனே டெரன் வந்து நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்குறான். இதுக்கு செய் வந்து அதெல்லாம் பழக்க தோஷத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறான். டெரைன் வந்து நீ இப்படி பண்ணணும்னு எந்த அவசியமே கிடையாது, நான் வந்து உன் கூட ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்லேயும் இருக்க போகிறது கிடையாது, அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி பண்ணுற அப்படிங்கிற காரணத்துக்காக நான் உன்னை லவ்வும் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறான். இவன் பேசுகிறது எல்லாத்தையுமே சே வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறான். அதுக்கப்புறம் டெரைன் வந்து நீ கொஞ்சம் துப்பையும் சிங்கியும் வந்து பாத்தியா, அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே எதுவும் நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதுக்கு செய் வந்து எனக்கு என்னமோ அப்படிலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு டெரைன் வந்து சிங்கை பார்க்கறதுக்கு தான் வெளியே ரஃப்பாக இருக்கும், ஆனால் அவன் உண்மையாகவே வந்து ரொம்பவே ஸ்வீட்டான கேரக்டர், அவன் வந்து இவன் கூட மிங்கிள் ஆகிடுவானோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என்னை என்னோட வீட்டில் விட்டுடுறியா அப்படின்னு கேட்குறான். உடனே செய் வந்து இன்னைக்கு என்னோட வீட்டுக்கு போகிறதுக்கு கூட எனக்கு தோண மாட்டேங்குது, இன்னைக்கு நைட்டு மட்டும் நான் உன்னோட வீட்டில் தங்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு டெரன் வந்து நீ தாராளமாக வரலாம், ஆனால் நீ வந்து வெளியே இருக்கிற கவுச்சில் தான் இன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கணும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு செய் வந்து அதெல்லாம் எனக்கு ஓகே தான், ஆனால் நீ வந்து என்னை கூப்பிடாம இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சிங் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறான். வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா துப் வந்து அந்த சோஃபாலேயே படுத்து நல்லா தூங்கிட்டு இருப்பான். இதை பார்த்து இவனுக்கு சிரிப்பு தான் வருது. இவன் சரியான தூங்க மூஞ்சா இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனை வந்து கரெக்டாக வந்து படுக்க வைக்கிறான். அவனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுக்க வைக்கும்போது இவனை வந்து இழுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் இவன் வந்து டக்குன்னு அவன் மேலே விழுகிற மாதிரி போயிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்கிற தீப்பை வந்து சைட் அடிக்க ஆரம்பிக்கிறான். இவனுக்கு வந்து அப்படியே ஸ்மைலெல்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்மைல் வந்து எப்போ லவ்வாக மாறப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து எந்திரிச்சிட்டு நீ உண்மையாகவே தூங்குறியா இல்லைன்னா தூங்குற மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். கேட்டுட்டு அங்கேருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் வந்து நம்ம துப்பா காட்டுறாங்க. துப்பு வந்து உண்மையாகவே தூங்கியிருக்கலாம் மாட்டான். இவன் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு அவனும் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் காட்டுறாங்க. துப்பு வந்து அங்கே இருக்கிற லைட்டை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போன்னு பார்த்து தான் சிங் கீழே இறங்கி வந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். உடனே துப்பு வந்து அந்த லைட் தான் வந்து சரியாக எரியலைல, அதனால தான் அதை மாற்றிட்டு இருந்தேன், இப்போ வந்து இது நல்லா எரியுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை ஆன் பண்ணி காட்டுறான். அதுக்கப்புறம் நான் உங்களுக்காக இன்னைக்கு காலையிலே சமைச்சு வச்சுட்டேன், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிடுறான். இதுக்கு சிங் வந்து நீ இங்கே வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது, அப்படி இருக்கும்போது இதை உன்னோட வீடாவே நீ மாற்றிடுவ போல இருக்கு அப்படின்னு கேட்குறான். துப்பு வந்து ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில் எடுத்துகிட்டு வந்து இவன்கிட்ட வைக்கிறான். இவன் இதை பார்த்துட்டு என்னது இது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப் வந்து நான் இங்கே இருக்கிற வரைக்கும் நானே வந்து சமைச்சு கொடுத்துருவேன், அந்த சமையலுக்கு பதிலாக நீங்கள் வந்து என்னை இங்கே தங்க விடணும், அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எனக்கு ரெண்ட் கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்குறான். உடனே சிங் வந்து என்னோட வீட்டை நான் யாருக்கும் ரெண்ட்டுக்கெல்லாம் விடுறது இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு துப்பு வந்து ஆனால் என்னோட கையில் தான் வந்து காசு இல்லையே, அப்படி இருக்கும்போது என்னால் வந்து எப்படி ரெண்ட் கொடுக்க முடியும், அதனால தான் நான் உங்களுக்கு பதிலாக வந்து சமைச்சு கொடுக்குறேன், அதை வந்து நீங்கள் ரெண்ட்டாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சிங் வந்து நீ அதெல்லாம் வந்து பண்ண வேணாம், நீ இப்போ வந்து போய்கிட்டு இருக்கிற இன்வெஸ்டிகேஷனுக்கு நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே துப் வந்து எனக்கு இந்த கோஸ்ட்டை பார்த்தாலே பயமாக இருக்குது, நான் மட்டும் அந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து என்னை துரத்த ஆரம்பிச்சிரும், அதனால என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறான்.
சிங் வந்து என்னை விட்டால் உனக்கு போகிறதுக்கு வந்து வேறு வழி கிடையாது, நீ வந்து என்கிட்டயே இருந்த அப்படின்னா தான் நீ வந்து கோஸ்ட்லேருந்து தள்ளி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற, அதனால நீ என் கூட தானே இருந்தாகணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் சரி நீ வந்து போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் துப்பு வந்து அசையவே மாட்டேங்கிறான். உடனே சிங் வந்து நீ இப்போ ஒழுங்காக போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரியா, இல்லைன்னா நானே வந்து உனக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடவா அப்படின்னு கேட்குறான். அதனால துப் வந்து அதெல்லாம் வேணாம் நானே மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போ மேக் வந்து இங்கே பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து இன்னொரு குழுவுமே வந்து கிடைச்சிருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சியாங் மைல வந்து இந்த மாதிரி ஒரு கொலை கேஸ் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட ஃபேங்னால இந்த மாதிரியான ஒரு கொலை கேஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான்.
மெக்குக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மூணு டைம் வந்து கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே சிங் வந்து அதெல்லாம் இல்லை, நாலு வாட்டி நடந்திருக்கு, சிசா கேட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு கொலை கேஸ் வந்து நம்மளோட துப் வந்து பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் துப் கிட்ட போயிட்டு அது நடந்து எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு துப் வந்து இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறான்.
உடனே சிங் வந்து அங்கே இருக்கிற மேப்பில் அந்த இடம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறான். பார்த்தா அந்த இடத்துக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால மெக்கிட்ட வந்துட்டு இது சம்மந்தமாக நீ எல்லா விஷயத்தையுமே சர்ச் பண்ண ஆரம்பி அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு மேக் வந்து சரி நான் எல்லா விஷயத்தையுமே கலெக்ட் பண்ணிவிட்டு கிங் கிட்ட வந்து இதை பற்றி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதுக்கு சிங் வந்து அதெல்லாம் வேணாம், நீ எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட சொல்லு, நான் வந்து கமாண்டரை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் சிங் வந்து துப் கிட்ட நான் வந்து கமாண்டரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே துப் வந்து போனால் எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே சிங் வந்து உனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா என் கையில் இருக்கிற அந்த டேட்டுவை வேணால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோ, ஏன் அதை பார்த்துட்டு வந்து பயம் இல்லாமல் இரு அப்படின்னு சொல்கிறான். இவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த டேட்டுவை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறான். கூடவே வந்து அவனுமே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் சிங் வந்து இப்போ நான் கிளம்பலான்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்காக போகிறான். ஆனால் திருப்பியும் துப்பு வந்து அவனை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் வரையணும்னு நினைக்கிறேன், அதுக்காக உங்களோட ஆஃபீஸ் ரூம்லேருந்து கொஞ்சம் பேப்பர்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறான். இதுக்கு சிங் வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்புறம் துப்பு வந்து கமாண்டர் ரூம்குள்ளே போய் பார்க்குறான். பார்த்தா இவனுக்கு முன்னாடியே அங்கே கிங் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பான். அதனால நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வெளியே போக பார்க்குறான். அப்போ கமாண்டர் வந்து அவனை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கேஸ் விஷயமா வேற ஏதாவது எவிடன்ஸ் வந்து உனக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சிங் வந்து இப்போ நடந்த கொலை மாதிரியே ஏற்கனவே பேங் நங்கலையும் சியாங் மைலையும் நடந்திருக்கு, இப்போ வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் ஆள் வந்து அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கமாண்டர் வந்து இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு அப்படின்னா இதை வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது வந்து ஒரு கொலை கிடையாது, இந்த மாதிரி எப்பவும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீ இதை பற்றி இன்ஸ்பெக்டர் கிங் கிட்ட வந்து சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு இவன் வந்து இல்லை நான் வந்து சொல்லலை, ஏன்னா இந்த கேஸை வந்து நீங்கள் தானே சீக்கிரமாக முடிக்கணும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இன்ஸ்பெக்டர் கிங்கு கிட்ட வந்து சொல்லலை, ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த இடத்துக்கே வந்து ஆள் அனுப்பி விசாரிக்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கமாண்டர் வந்து சிங் கிட்ட என்னதான் இருந்தாலும் கிங் வந்து உங்களோட டீம் லீடர், அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட சொல்லாமல் இனிமேல் இந்த மாதிரி விஷயம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு கிங் வந்து அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து சிங் மேலே ரொம்பவே அதிகமான நம்பிக்கை இருக்குது, அதனால அவங்க பண்ணுறதை பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறான். உடனே கமாண்டர் வந்து இதை வந்து இதோட நிறுத்திக்கணும், இதுக்கு மேலே எது பண்ணுறதா இருந்தாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து முடிவு பண்ணி அதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சிங்கம் சரி அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் கிங் வந்து நம்ம இப்போ ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நம்மளுக்கு கிடச்சிருக்கிற விட்னஸ் மேலே நம்மளுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் நியூஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு சிங் வந்து துப் வந்து ஒரு இன்னசென்ட் பையன், அவன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டுமே வந்து அவனுக்கு சாதகமாக தான் இருக்குது, அப்படி இருக்கும்போது அவன் மேலே எதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபேக் நியூஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். இதுக்கு கிங் வந்து அப்படி நம்ம சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்னுமுமே அதிகமான டைம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதனால சிங் வந்து நீங்கள் வந்து போலீஸாக இருக்கீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்கள் வந்து என்ன வேணும்னாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் கத்த ஆரம்பிக்கிறான். உடனே கமாண்டர் வந்து சிங் அமைதியாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிங் வந்து கமாண்டர் கிட்ட எனக்கு வந்து தம்வாட் அப்படிங்கிறவங்களோட ஹெல்ப் வந்து தேவைப்படுது, அவங்கள மட்டும் நம்மளோட மிஷனில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த கேஸை சீக்கிரமாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கமாண்டரும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் துப்பை காட்டுறாங்க. துப்பு வந்து சிங்கோட டேட்டுவை ஒரு பேப்பர்லேருந்து வரைஞ்சி வச்சிருப்பான். வரைஞ்சி வச்சுட்டு பின்னாடி திருப்பி பார்க்குறான். பின்னாடி வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இருக்குது. அதை பார்த்து அவன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். இதோட இந்த எபிசோட் ஒன் வந்து இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், அதுக்கப்புறம் ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே thanks. By.